ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஜவ்வரிசியை வச்சு என்ன செய்ய போகிறோம்? ஜவ்வரிசினால எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், பாயாசம் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. ஸோ அதுதான் வந்து எப்படி பண்ணலான்றதும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு குக்கர் வந்து எடுத்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நான் வாஷ் பண்ணிட்டேன். தண்ணிலாம் வந்துட்டு நல்லா ரிமூவ் ஆகட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி நல்லா ரிமூவ் ஆயிடுச்சு. இப்போ அந்த இதில் வந்துட்டு சும்மா ஒரு 2 to ஒரு 1 ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக கீ ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கீ நல்லா மெல்ட் ஆகட்டும். நம்ம வந்து மெஷர் பண்ணி வச்சுருக்கிற இந்த ஜவ்வரிசியை வந்து அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 3/4 டம்ளர் போல் மெஷர் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம வந்து இது அப்படியேனாலும் சேர்க்கலாம். இந்த மாதிரி வந்து நல்லா வறுத்துட்டு செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா வறுக்க வறுக்க அதோட நல்லா ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கும். அதை ஜவ்வரிசி வந்து நல்லா புசு புசுன்னு உருண்டையாக நல்லா பியூர் ஒயிட் கலரில் பெரிய பாலாக வரும். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இதை பாருங்கள், சில இதெல்லாம் நல்லா கலர் பொரிஞ்சு நல்லா பியூர் ஒயிட்டாக ஆக வந்து சேஞ்ச் ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இன்னும் வந்து அதனால் எல்லாமே வந்து நல்லா பெரிய பெரிய பாலாக வந்து மாறணும். நான் வந்து ஒரு 3/4 கப் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து 1 கப் எடுத்தாலும் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த இதில் வந்து மெஷர் பண்ணுறீங்களோ அதே அளவே வச்சு எல்லா ரேஷியோக்குமே வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா மொது மொது நிறையா வந்துருச்சு. ஃபுல்லுமே பெரிய பெரிய பாலாக வர ஆரம்பிச்சிட்டா இன்னும் கொஞ்சம் வர வேண்டியது இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே வந்துருச்சு. பாருங்கள், நல்லா குண்டு குண்டு தெர்மாக்கோல் பால் மாதிரி வந்துருச்சு. நீங்கள் வந்து எந்த இதில் மெஷர் பண்ணீங்க அப்படின்னா அதே டம்ளரில் ஒரு 2 டம்ளர் வந்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு 3 விசில் வந்து வர வைப்போம். 3 விசில் வரட்டும். இது வந்து குக் ஆகிற டைமுக்குள்ளே நம்ம வந்துட்டு இது சேமியா தான் வந்து வாங்கியிருக்கோம். இது வந்து பாயாச சேமியா. இந்த மாதிரி வந்து நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து நம்ம எந்த டம்ளரில் மெஷர் பண்ணோமோ அதே கப்பில் ஒரு 1 கப் வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. நான் வந்து இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி மெஷர் பண்ணிட்டு வரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஜவ்வரிசி வந்து ஒரு 3 விசில் வந்துருச்சு. இது வந்து அதுவாகவே ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆகட்டும். அது வரைக்கும் நம்ம வந்துட்டு அதை வந்து ஒரு ஓரமாக அப்படின்னா இது மாதிரி ஒரு பேன் வச்சுக்கோங்க.
இதை வந்து ஹீட் பண்ணுங்கள். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டு அதே டம்ளரில் ஒரு டம்ளர் வரைக்கும் நல்லா சேமியா வந்து மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த சட்டி வந்து கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ அதுலேயே வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு கீ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கீ நல்லா உருகிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க இந்த சேமியா வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வந்துட்டு நீங்கள் ரோஸ்டட் சேமியா வாங்கினாலும் கூட இந்த மாதிரி ஒருக்கா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதோட ரா ஸ்மெல் போயிடும், டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். அந்த சேமியாவோட கலர் வந்து நல்லா ஒரு மாதிரி கோல்டன் ப்ரௌனாக வரணும். அது வரைக்கும் நல்லா வந்துட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. அது வந்து நல்லா நீல நீல சேமியாவாக இருக்கும். நீங்கள் வந்து எந்த வந்து உங்களுக்கு வந்து எந்த ஷேப்புக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு 3 to 4 பீசஸாக அதை வந்து கட் பண்ணியிருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சேமியாவோட கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருக்கு. கறியிடக்கூடாது. அடுப்பை வந்து சிம்மில் வச்சு இந்த மாதிரி வந்து வறுத்துக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் அதோட கலர் வந்து ஒரு ப்ரௌன் கலராக வந்து சேஞ்ச் ஆக ஸ்டார்ட் ஆகிருக்கு. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் எல்லாமே ஓரளவுக்கு சேஞ்ச் ஆனதும் இந்த டைமில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, காய்ச்சி ஆற வச்சுருக்கிற பால் வந்து சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு கப் சேர்த்தாச்சு. அடுப்பு வந்து கண்டிப்பாக சிம்மில் தான் இருக்கணும். இதுவும் அந்த டம்ளரும் அந்த ஒரே மெஷர்மெண்ட்டுன்றனால நான் வந்து இந்த இதில் பால் சேர்த்துருக்கேன். ஸோ 2 டம்ளர் பால் வந்து சேர்த்தாச்சு. இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சு இந்த சேமியா வந்துட்டு ஃபுல்லாக இந்த பால்லையே குக் ஆகிற மாதிரி இருக்கணும். இது வந்து ரொம்ப தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றின பால் தான். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அது வந்து நிறைய ஆடை பால் வந்து எவ்வளோ எல்லோ கலரில் இருக்குது அப்படின்றனால. ஸோ அது வந்து திக்கான உள்ள பால் தான். சேமியா வந்து சீக்கிரம் வெந்துடும் அப்படின்றனால நம்ம வந்து சட்டியிலே வச்சிடுறோம். ஜவ்வரிசி வந்து வேக லேட் ஆகும் அப்படின்றனால நம்ம வந்து குக்கரில் வந்து விசில் வச்சுருக்கோம். ஸோ இது வந்து சிம்லேயே வந்து கொஞ்சம் வந்து வேகட்டும். உங்களுக்கு வந்து ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி ஃபீல் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் லாஸ்ட்டாக வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இது வந்து அப்படியே நல்லா வேகட்டும்.
இது வந்து ஃபுல்லாக ஊற்றியாச்சு. நமக்கு வந்துட்டு ஜவ்வரிசியும் சேமியாவும் சீனி போட்டால் வந்துட்டு வேகாது. ஸோ அதனால் சீனி வந்து லாஸ்ட்டாக போடணும். இப்போ நமக்கு வந்து வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். போதும். வந்து கொஞ்சம் நல்லா வேகட்டும், சிம்லேயே வச்சுருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆல்மோஸ்ட் சேமியா வந்து கொஞ்சம் நல்லா குக் ஆயிருச்சு. நீங்கள் வந்து இப்போ சேமியாவை கொஞ்சம் எடுத்து பார்க்கலாம். ஒரு சேமியா எடுத்து நசுக்கி பாருங்கள். அது வந்து நல்லா உடையிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து குக் ஆயிருச்சுன்னு அர்த்தம். ஓ, செம்ம சூடாக இருக்குது. இது பாருங்க, நல்லா நசுங்குது. கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு அது லைட்டாக கிண்டிக்கிட்டே இருக்கலாம். இது வந்து எந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தாலும் ஆற ஆற சீக்கிரமாக கெட்டி ஆயிரும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டே வந்து கொஞ்சம் தண்ணியாக வைக்கிறது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லது தான். இப்போ அந்த டைமில் நம்ம வந்துட்டு சீனி போடலாம். நான் வந்து ஒரு 3 3/4 கப் அளவுக்கு சீனி எடுத்திருக்கேன். ஏன்னா நான் வந்துட்டு இப்போ அடுத்து வந்து கண்டென்ஸ் மில்க்கும் சேர்க்க போகிறேன் அப்படின்றனால சீனி வந்து கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். ஏன்னா அதுலேயும் வந்து ஸ்வீட்னஸ் இருக்குன்றனால கண்டென்ஸ் மில்க் ஊற்ற போகிறேன். கொஞ்சமாக ஊற்றினா போதும். கண்டென்ஸ் மில்க் ஊற்றி செஞ்சோம் அப்படின்னா நல்லா க்ரீமியாக கிடைக்கும். பாப்பா தூங்கி எழுந்திரிச்சிட்டாங்க, அவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். Good evening.
நல்லா சிம்மில் வச்சு இப்படி மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கலாம். உங்களோட ஸ்வீட்னஸ்க்கு ஏற்றாப்புல நீங்கள் வந்து சுகர் வந்து கூட்ட குறைக்க வச்சுக்கலாம். இந்த கண்டென்ஸ் மில்க் ஊற்றி நம்ம செஞ்சோம் அப்படின்னா நல்லா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் அங்கெல்லாம் அந்த பாயாசம் கொடுப்பாங்கள்ல, அந்த மாதிரி உள்ள டேஸ்ட் இருக்கும், நல்லா க்ரீமியாக இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து கண்டென்ஸ் மில்க் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட அது இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஒரு டம்ளருக்கு வந்து ஃபுல்லாக சுகர் வந்து சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும் ஸ்வீட்டு. பாருங்கள், இப்போ பார்க்கவே வந்து அந்த ரெஸ்டாரண்ட் ஃப்ளேவர் கிடச்சிருக்கு நமக்கு. இன் பிட்வீன் நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு ஸ்வீட் போதுமா அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் இப்போது ஸ்வீட் போதுமா அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்வீட் வந்து கரெக்டாக தான் இருக்குது. இந்த டைமில் நம்ம லாஸ்ட் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, பாப்பா இங்கே ஒரு நிமிஷம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்துட்டு நெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து இந்த ஏலக்காய், நட்ஸு அதெல்லாம் போடணுன்னா போடலாம். எனக்கு வந்து இந்த ஐட்டம்ஸே பிடிக்காது, ரொம்ப ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாக இடையில வந்துக்கிட்டே இருக்குன்றனால அதெல்லாம் போட்டிங்கன்னா பார்க்கவும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ எனக்கு அது பிடிக்கலை அப்படின்றதுனால நான் வந்து அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிக்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சூப்பரான பால் பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். நீங்கள் வந்து பிகினர்ஸாக இருந்தால் கூட இதே அளவில் நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங். டாட்டா, பாய்.